தொடர்ந்து வருகிறார் என்றால் நமக்கு நன்மையை செய்வார். அல்லேலூயா. நமக்கு நன்மை செய்யாம அவரால் போக முடியாது. ஆனா அந்த நன்மையை பெறுவதற்கு நான் தயார் நிலையில் இருக்கின்றேனா? இப்ப யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு காலையில எழுந்த எழுந்த உடனே கடவுள் எனக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லியிருப்பீங்களா?
சிலுவை போட்டுக்கிட்டு தான்
பாருங்க, இவ்வளவு பேர்
சிலுவை போட்டுட்டு
பையன் பார்த்து சொல்றான், ஒரு நாளைக்கு ஒண்ணு போட்டுட்டு தான் எந்திரிப்பீங்க.
இல்ல இல்ல அந்த நாளே ஒப்பு கொடுக்கணுன்றாங்க. சிலுவை போட்டு திருக்காவையில சொல்லிட்டு
ஒரு அம்மா சிலுவை போட்டாங்க வீட்டுல, எழுந்து உக்காந்திக்கினாங்க படுக்கையில. எழுந்து உக்காந்திங்கன்னு தந்தை மகன்
தந்தைக்கு அதான் சிலுவை இல்லை.
என்னடி பார்த்துக்கிறேன்னு நம்ம பின்னட தூய ஆவி பெயரால் ஆமென். இது நடந்த ஒரு உண்மை. ஒரு குருவானவர் சொன்னார், இது நடந்தது எங்க என்று சொன்னால் நாகர்கோயில நடந்தது. நாகர்கோயில நடந்த ஒரு உண்மை. மீண்டும் அதே மாதிரி அந்த அம்மா சிலுவை போட்டாங்க. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன் கண்ணை மூடிட்டாங்க. அவங்க ஆமேன்னு கண்ணை மூடும் போதெல்லாம் அவர் தலையில கை ஒரு கை வந்து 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 விழும். யார் தெரியுமா அந்த அம்மா? யாராவது சொல்லுவீங்களா யாருன்னு? கடைசியா போகும்போது சொல்லிட்டு போறாரு, அந்த நினைவிலே இருங்க. என்னை மீட்பதற்காக, என்னை ஆதாயம் ஆக்குவதற்காக, என்னை மீட்டெடுப்பதற்காக தாயின் கருவிலிருந்து எனக்கு பெயரிட்டு ஞானஸ்தானம் தந்து உறுதி பூசுதல் தந்து
நற்கருணை தந்து நற்கருணை தந்து அப்புறம் உறுதி பூசல்
என்னங்க கொடுக்குறாங்க? அப்படியா? அந்த அக்கா சொல்ற மாதிரி கொடுக்குறாங்க. இதெல்லாம் சொல்லி இருக்கிறேன் நான் என் பேர பிள்ளைகளுக்கு இந்த ஞான வகுப்பு எடுக்க முற்பட்டு இருக்கிறேன். நான் உங்ககிட்டே வர்றேன்.
அது சொல்லி கொடுத்துருக்காரு.
ஏன் இங்க அழைச்சிட்டு வரல?
அதெல்லாம் ஸ்கூல்ல
இயேசு என்னை பார்த்து கேட்கிறார், வின்சென்ட், உன்னோடு நான் வருகிறேன், நீ யாரை அழைத்து வருகிறாய்? கரோலின், உன்னோடு நான் வருகிறேன், நீ யாரை அழைத்து வருகிறாய்? அப்ப என்ன பதில் சொல்லுவார்? வல்மி, நான் உன்னோடு வருகிறேன், நீ யாரை அழைத்து வருகிறாய்? நினைச்சு பாருங்க ஒரு நிமிஷம். கடவுள் நம் ஒவ்வொருவருடைய இயலாமையை பார்ப்பவர் அல்ல, நம் ஒவ்வொருவருடைய பாவத்தை பார்ப்பவர் அல்ல, நம்முடைய ஆன்மாவை மீட்டெடுப்பதற்காக.